கிரவுண்ட்ல ரசிகர்கள் ஆரவாரம், பேட் சத்தம், ஒரு பரபரப்பு எல்லாம் திரும்ப வந்துடுச்சு. ஒரு நாள் உலகக்கோப்பை சாம்பியன்களா சரித்திரம் படைச்சு, வெறும் சில வாரங்கள் கழிச்சு இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி திரும்பவும் களம் இறங்குனாங்க. இந்த முறை ஸ்ரீலங்கா கூட ஒரு அஞ்சு டி இருபது போட்டித் தொடரை ஆரம்பிக்க. தேதி டிசம்பர் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விசாகப்பட்டினத்தில் இருக்கிற கிரிக்கெட் ஸ்டேடியம் தான் இந்த தொடருக்கு களம் அமைச்சிச்சு. இது சும்மா ஒரு மேட்ச் இல்லைங்க, கிரிக்கெட் ராணிகளோட ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட ஒரு கம்பேக் இது. அவங்க ஒரு நாள் போட்டிகள்ல செஞ்ச அதே மேஜிக் இன்னும் ஃபாஸ்டா விறுவிறுப்பா நடக்கிற டி இருபது ஃபார்மட்லயும் வேலை செய்யுமான்னு பார்க்கறதுக்கான ஒரு சான்ஸ். அவங்க ஏமாத்தவே இல்லை. முதல் பந்துல இருந்தே இந்திய அணி சாம்பியன்களோட கெத்தோட விளையாடினாங்க. கடைசில எட்டு விக்கெட் வித்தியாசத்துல அசால்ட்டா ஜெயிச்சு அசத்திட்டாங்க. முக்கிய நேரங்கள்ல நல்லா விளையாடுறதுக்கு இப்போ அடையாளமா இருக்கிற ஜெமிமா ரோட்ரிகஸ் சூப்பரா விளையாடி அறுபத்தொன்பது ரன்கள் எடுத்து அவுட் ஆகாம நின்னாங்க. எந்த ப்ரெஷரும் இல்லாத மாதிரி ரொம்ப கூலா விளையாடி அவங்க டீமை ஈஸியா ஜெயிக்க வச்சாங்க. ஆனா வெறும் ஸ்கோர் போர்டை மட்டும் பார்த்து இந்த மேட்சை முடிவு பண்ண முடியாதுங்க. இது ஒரு மாற்றம், ஒரு வேகம். நாங்க ஏற்கனவே ஜெயிச்சதை வச்சு சும்மா இருக்க மாட்டோம் நோ அந்த அணி உலகத்துக்கு சொன்ன ஒரு மெசேஜ் இது. உலகத்துக்கு இது ஒரு தெளிவான மெசேஜ். இந்திய மகளிர் கிரிக்கெட்டோட ஆதிக்கம் இப்போதைக்கு முடியற மாதிரி தெரியலை. இந்த பிரமாதமான கம்பேக் எப்படி அமைஞ்சது? இனிமே வரப்போற சவால்களுக்கு இது என்ன மாதிரியான ஒரு அறிகுறி? முதல் டி இருபது போட்டி இந்திய மகளிர் கிரிக்கெட் டீம் எவ்வளவு பலமா இருக்குன்னு காட்டுற ஒரு மாஸ்டர் கிளாஸ் நே சொல்லலாம். ரொம்ப கட்டுக்கோப்பான ஆக்ரோஷமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. முதல்ல பேட் செஞ்ச ஸ்ரீலங்கா டீம் அவங்களுக்கு கிடைச்ச இருபது ஓவர்ல ஆறு விக்கெட் இழப்புக்கு நூற்று இருபத்தொன்று ரன்கள் எடுத்தாங்க. இந்த ஸ்கோர் சில நேரம் ஒரு சவாலாவே கூட இருந்திருக்கலாம். ஆனா உலகக்கோப்பையில நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்த உற்சாகத்துல இருந்த நம்ம இந்திய டீம் இந்த சேசிங்க ரொம்பவும் நிலை தவறாத கவனத்தோட அணுகுனாங்க. இந்த போட்டியோட ஹீரோ சந்தேகமே இல்லாம ஜெமிமா ரோட்ரிகஸ் தான். வெறும் நாற்பத்து நான்கு பந்துல அவர் அடிச்ச அவுட் ஆகாத அறுபத்தொன்பது ரன்கள் அழகான ஷாட்களுக்கும் புத்திசாலித்தனமான ஷாட் தேர்வுகளுக்கும் ஒரு கலவையா அமைஞ்சிருந்தது. இலங்கை பவுலர்களை அவர் ரொம்பவே திணறடிச்சாரு. அவர் அடிச்ச ஒவ்வொரு பவுண்டரிக்கும் மைதானத்துல பயங்கரமான கைதட்டல். அவர் எடுத்த ஒவ்வொரு சிங்கிளுமே அவர் எவ்வளவு ஃபிட்டா இருக்காருங்கிறதுக்கு ஒரு சாட்சி. அவர் வெறும் ரன் மட்டும் அடிக்கல, ஆட்டத்தோட வேகத்தை அவரே கட்டுப்படுத்தினாரு. இந்தியா இலக்குல இருந்து திசை மாறிடாம பாத்துக்கிட்டாரு. அவருக்கு துணையா ஸ்மிருதி மந்தனா வரலாறு படைச்சாங்க. டி இருபது இன்டர்நேஷனல்ல மிகப்பெரிய நாலாயிரம் ரன் மைல்கல்லை தாண்டி உலக அளவுல இந்த சாதனையை செஞ்ச ரெண்டாவது வீராங்கனை ஆனாங்க. இந்த அருமையான பார்ட்னர்ஷிப், அதே சமயம் தனிப்பட்ட சிறப்பான ஆட்டம். இந்தியா வெறும் பதினான்கு புள்ளி நான்கு ஓவர்லயே ரெண்டு விக்கெட் இழப்புக்கு நூற்று இருபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்து ஈஸியா ஜெயிச்சுட்டாங்க.
ஜெயிக்க இன்னும் நிறைய பந்துகள் மிச்சமிருக்கும் போதே வெற்றி கிடைச்சது. இது டீமோட பலத்தையும் அழுத்தம் இருந்தாலும் நல்லா விளையாடுற திறமையையும் நல்லாவே எடுத்து காட்டுச்சு. உலகக்கோப்பை வெற்றிங்கிறது சும்மா ஒரு நாள் நிகழ்ந்த அதிர்ஷ்டம் இல்ல, இது தொடர்ச்சியான சிறப்பான ஆட்டத்துக்கான ஒரு அஸ்திவாரம்னு அவங்க நிரூபிச்சிருக்காங்க. இந்த சீரீஸ்ல விளையாடின இந்தியன் டீம் எப்படி இருந்துச்சுன்னா, அனுபவம் வாய்ந்த பிளேயர்ஸும் புதுசா வந்த யங் டேலண்டும் கலந்து ஒரு கலவையான டீமா இருந்துச்சு. இது இந்திய அணியோட எதிர்காலத்தை யோசிச்சு எடுத்த ஒரு முடிவுன்னு சொல்லலாம். டீம்க்கு வழக்கம் போல ஹர்மன்பிரீத் கவுர் கேப்டனா இருந்தாங்க. அவங்களுக்கு துணையா எப்பவும் நம்பிக்கையா இருக்கிற ஸ்மிருதி மந்தனா துணை கேப்டனா பொறுப்பேத்துக்கிட்டாங்க. உலகக்கோப்பை ஜெயிச்ச டீமோட முக்கியமான பிளேயர்ஸ் பெரும்பாலானோர் அப்படியே இந்த சீரீஸ்லயும் விளையாடினாங்க. அவங்க கிட்ட இருந்த அந்த அனுபவமும் எப்பவும் ஜெயிக்கணுங்கிற மனப்பான்மையும் டி இருபது ஃபார்மட்டுக்கு பெரிய பலமா இருந்துச்சு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனான ஷஃபாலி வர்மா மறுபடியும் களத்துக்கு திரும்பினது ஃபேன்ஸ் எல்லாருக்கும் செம்ம சர்ப்ரைஸ். ஏன்னா அவங்களோட அதிரடி ஆட்டம் சமீபத்துல நடந்த உலகக்கோப்பை ஃபைனல்ல ரொம்ப முக்கியமான ஒரு காரணமா இருந்துச்சு. ஆனா வழக்கமான பிளேயர்ஸ் மட்டும் இல்லாம இந்த சீரீஸ்ல புதுசா ரெண்டு இளம் வீராங்கனைகளுக்கு வாய்ப்பு கிடைச்சது. பத்தொன்பது வயசான வைஷ்ணவி சர்மா மற்றும் விக்கெட் கீப்பரான ஜி கமாலினி. இவங்க ரெண்டு பேருக்கும் இந்தியன் டீம்க்கு இதுதான் முதல் அழைப்பு. இந்த யங் பிளேயர்ஸ டீம்குள்ள கொண்டு வந்தது அடுத்த தலைமுறை கிரிக்கெட் நட்சத்திரங்களை உருவாக்கணும், அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கணுங்கிற ஒரு தெளிவான திட்டத்தை காட்டுது. அது கூட ஃபாஸ்ட் பவுலர் ரேணுகா சிங் தாக்கூர் மறுபடியும் டீம்க்கு திரும்பினது ஏற்கனவே வலுவா இருந்த இந்திய பவுலிங் யூனிட்டுக்கு கூடுதல் பலமா அமைஞ்சது. இன்னொரு பக்கம் இலங்கை அணியோட சவாலை அவங்க அணியின் அதிரடி கேப்டன் சமரி அதபத்து தான் முன்னின்று வழிநடத்தினாங்க. விஷ்மி குணரத்ன, ஹாசினி பெரேரா, ஹர்ஷிதா சமரவிக்ரமான்னு முக்கியமான பிளேயர்ஸ் அவங்களுக்கு பக்கபலமா இருந்தாங்க. இந்தியாவோட வெற்றி குதிரையை தடுக்கணும்னு அவங்க எல்லாருமே வெறியோட களமிறங்கினாங்க. இப்படி ரெண்டு டீம்லயுமே அனுபவமும் புது திறமைகளும் கலந்திருந்ததால போட்டி ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டது. இது பெண்கள் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் எந்த அளவுக்கு மாறிக்கிட்டு வருதுங்கிறதை தெளிவா காட்டுச்சு. மிரட்டலான வெற்றி கிடைச்சிருந்தாலும் இந்திய அணியோட கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் டீமோட செயல்பாடு பத்தி வெளிப்படையா பேசினாரு. பெரிய விளையாட்டு அணிகளோட அடையாளமே குறையே இல்லாம விளையாடணும்ன்ற தொடர் உத்வேகம்தான்ங்கிறத அவர் அழுத்தமா சொன்னாரு. பேட்டிங், பவுலிங் ரெண்டுலயுமே டீமோட முயற்சி ரொம்ப சிறப்பா இருந்துச்சுன்னு பாராட்டினாரு. புள்ளிவிவரங்களே அதைத்தான் தெளிவா காட்டுச்சு. ஆனாலும் ஃபீல்டிங்ல தான் உடனடியா கவனம் செலுத்தணும்னு கவுர் முக்கியமா சுட்டிக்காட்டினாரு. அவரோட கவலை ரொம்ப அப்பட்டமா தெரிஞ்சுது. ஏன்னா ஈஸியா ஜெயிச்ச இந்த மேட்ச்லயே கேட்சலை தவறவிட்டது முக்கியமான நெருக்கடியான போட்டிகள்ல பெரும் பாதிப்பை ஏற்படுத்திடும்னு அவர் சொன்னாரு. விசாகப்பட்டினம் மைதானத்துல இருந்த ஈரப்பதம் நிறைந்த கடினமான சூழலும் ஒரு காரணம்தான். அதனாலதான் ஃபீல்டிங் ரொம்ப வழுக்கும்படியா இருந்துச்சு. ஆனா ஹர்மன்பிரீத் கவுர் சரியா சொன்ன மாதிரி ஒரு சாம்பியன் டீம் எந்த சூழல் வந்தாலும் அதுக்கு ஏத்த மாதிரி மாறி சிறப்பா செயல்படணும்.
கேப்டனோட இந்த நுட்பமான சுயவிமர்சனம்தான் பெரிய வெற்றி கிடைச்சாலும் டீம் சும்மா திருப்தி அடைஞ்சுடாம தொடர்ந்து முன்னேறணும்னு உறுதியா இருக்காங்கங்கிறத தெளிவா காட்டுச்சு. இதுதான் நல்ல அணிகளுக்கும் சிறந்த அணிகளுக்கும் உள்ள வித்தியாசம்ங்கிறது. அவங்களோட ஆட்டத்தோட ஒவ்வொரு பகுதியையும் மெருகேத்தணும்னு இருக்கிற அந்த தொடர் உத்வேகம்தான். இந்திய மகளிர் அணியை பொறுத்தவரை ஒவ்வொரு போட்டியும் ஒவ்வொரு தொடருமே பெரிய சவால்களுக்கான ஒரு படிக்கட்டுதான். இப்போவே இந்த சின்ன சின்ன குறைகளை சரி செய்யறது அவங்களை சர்வதேச கிரிக்கெட்டோட உச்சத்திலேயே நிலைநிறுத்த உதவும். வெற்றி கிடைச்சாலும் கூட அவங்க ஆட்டத்துல இந்த துல்லியமான அணுகுமுறைதான் அவங்க வெற்றியோட அடையாளமாவே இருக்கு. இந்தியா இலங்கை இடையேயான இந்த முதல் டி இருபது போட்டி வெறும் ஒரு மேட்ச் மட்டும் இல்லைங்க. வரலாற்று சிறப்புமிக்க ஒருநாள் உலகக் கோப்பையை ஜெயிச்ச இந்திய மகளிர் அணி டி இருபது கிரிக்கெட்டின் அதிரடி உலகத்துல ரொம்ப ஸ்மூத்தா கால் பதிச்சதை காட்டும் ஒரு முக்கியமான தருணமா இது அமைஞ்சது. இந்த அதிரடியான வெற்றி அஞ்சு போட்டி கொண்ட இந்த தொடர் முழுசும் ஒரு பெரிய உத்வேகத்தை உருவாக்குச்சு. முதல் போட்டியிலேயே ஒரு பயங்கரமான டோனை செட் பண்ணியிருக்காங்க. இந்த வெற்றி டீம் வெவ்வேறு பார்மட்லையும் ஒரே மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ கொடுக்கிற திறமையை மட்டுமில்லாம புது திறமைகளை ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கா டீம்ல இணைச்சதையும் காட்டுது. இது நீண்ட கால வெற்றிக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம்ங்க. இந்த வெற்றி இந்திய மகளிர் அணியோட டி இருபது தரவரிசையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருங்க, சந்தேகமே இல்ல. வர்ற இன்டர்நேஷனல் டோர்னமெண்ட்ஸ்க்கு ஒரு முக்கியமான தயாரிப்பாவும் இது இருக்கும். ஏன்னா அங்க ஒவ்வொரு பெர்ஃபார்மன்ஸும் ரொம்ப முக்கியமாச்சே. பிளேயர்களை பத்தி தேடறதுல இருந்து டீம் எப்படி விளையாடுதுங்கிறது வரைக்கும் ரசிகர்கள் பல விதமா இந்த மேட்ச்ல ஈடுபட்டது மகளிர் கிரிக்கெட்டுக்கு ஒரு பெரிய ரொம்ப ஆர்வமான ரசிகர் கூட்டம் உருவாகிட்டு இருக்குங்கிறதை தெளிவா காட்டுது. அது மட்டுமில்லாம இவ்வளவு பெரிய வெற்றிக்கு அப்புறமும் ஃபீல்டிங்க இன்னும் மேம்படுத்தணும்னு கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் சொன்னது அணியோட புரோபஷனல் அணுகுமுறையையும் போட்டித்தன்மையில எப்பவும் பெஸ்டா இருக்கணும்னு அவங்ககிட்ட இருக்கிற அசைக்க முடியாத உறுதியையும் தெளிவா காட்டுது. அதனால இந்த தொடர் வெறும் மேட்ச்களை ஜெயிக்கிறது மட்டும் இல்லங்க, ஒரு வெற்றி ஃபார்முலாவை இன்னும் கூர்மைப்படுத்துறது, எதிர்கால ஸ்டார்களை உருவாக்குறது, உலக மகளிர் கிரிக்கெட்ல இந்தியாவை ஒரு பவர் ஹவுஸா நிலைநிறுத்துறது பத்திதான். இந்த பயணம் தொடரும். இந்த பலமான தொடக்கத்தோட எதிர்பார்ப்புகள் முன்னெப்போதையும் விட ரொம்ப அதிகமாயிருக்கு.